Mr.Manpulu நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நாம இப்போ வந்து என்ன பண்ண போறோம்னா காடை பத்தி தாங்க பார்க்க போறோம். இப்போ அது எங்க பார்க்க போறோம்னா பிஆர்பி போல்ட்ரி ஃபார்ம்ல தான் பார்க்க போறோம். அண்ணன் கிட்ட தான் திருப்பி வந்திருக்கோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிருக்கோம். தயவு செஞ்சு போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் பைபேக் சிஸ்டத்தை பத்தி சொல்லியிருப்பாரு, என்னென்ன நன்மைகள்னு சொல்லியிருப்பாரு, கோழிங்களுக்கு வந்து வெள்ளை கழிச்சலை பத்தி பேசியிருப்பாரு. அதே மாதிரி வந்து மிஷினரிஸ் முட்டை வந்து எப்படி பொறிப்பதுன்னு சொல்லியிருக்காரு. எல்லா வீடியோஸும் நம்மளோட இதுக்கு நம்ம கொடுக்குறோம். அதாவது டிஸ்கிரிப்ஷன்ல போனீங்கன்னா எல்லா வீடியோ லைன் பை லைனா இருக்கும். மறக்காம பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பார்த்தாலும் சரி, இல்லை இந்த வீடியோ பார்க்குற அதுக்கப்புறம் போய் பார்த்துட்டு இருந்தாலும் சரி, ஸ்கிப் பண்ணாத வீடியோ பாருங்க. அண்ணா மீண்டும் ஒரு வணக்கம்ண்ணா.
வணக்கம்ண்ணா. மண்புழு சேனர்களுக்கு மறுபடியும் மீண்டும் பிஆர்பி குடும்ப சார்பாக வரவேற்கிறேன். உங்களை மண்புழு சேனல் அத்தனை பேர்களும் நாங்கள் வரவேற்போம். சொல்லுங்கண்ணா.
ஆனா இப்ப எனக்கு வந்து பாத்தீங்கன்னா வழக்கம்போல சந்தேகத்துல தான் நான் வருவேன்.
கண்டிப்பா.
அதாவது சந்தேகத்துல வரும்போது வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒண்ணு சொன்னீங்க, ஆனா சம்மர் வந்தாலே நம்ம வந்து ஆடிலாம் இல்லப்பா, நம்மள வந்து காடை பிசினஸ் தான்ப்பா நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொன்னீங்க.
ம் ஆமா, கண்டிப்பா.
காடைனால எது நன்மைகள் எது தீமைகள்?
ஓகே.
தீமைகள்னு சொல்லி ஒண்ணும் இல்லை.
ஆமாம் ஆமாம்.
என்ன மாதிரியான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எத்தனை மாசம் அந்த எக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோல நம்ம போட்டிருந்தோம்.
கண்டிப்பா
அந்த எக்கு வச்சு இப்ப குஞ்சு வந்து 0 டேஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா 25 நாளுக்குள்ளே வளர்ந்துரும். அதுக்கப்புறம் 45 நாள் விட்டா முட்டை வைக்க ஆரம்பிக்கும். நீங்க அது ஃபுல்லாவே இந்த வீடியோல வந்த மாதிரி சொல்லுங்கண்ணா.
கண்டிப்பா. Okay okay.
அதே மாதிரி பைபேக் சிஸ்டமும் சொல்லிருங்கண்ணா.
காடை அண்ணா வணக்கம்ண்ணா. காடை என்பது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப உள்ள பறவைகள். ஏன்னா நீங்க பார்த்துருக்கலாம், நம்ம காடையை பொறுத்த அளவுக்கு மழையிலும் சரி வெயிலும் சரி காட்டு சைடு இருக்கக்கூடிய ஒரு பறவை. அதை வந்து நம்ம ஜப்பான்ல வந்து காடை ஃபுட் என்பது வந்து அங்க வெரைட்டி வெரைட்டிஸா தனியா வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்தியாக்குள்ள லான்ச் பண்ணாங்க.
அந்த காடைக்கு பேர் போனது ஜப்பான் காடை அப்படின்றது வந்து ஜப்பான்ல வந்து மிகப்பெரிய நல்ல ஃபுட்டுங்கண்ணா. இதுல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே அதிகமா இருக்கும். அதே மாதிரி முக்கியமா இதுக்கு வந்து எந்த ஒரு மெடிசனுமே நாங்க கொடுக்க மாட்டோம்.
ம்
காடைக்கு பொறுத்தளவுக்கு நாங்க ஏற்கனவே சொல்லியிருக்கோம் வீடியோவில், எந்த ஒரு மெடிசனும் கொடுக்க மாட்டாங்க. அதாவது குழந்தையில இருந்து பெரியவர்களையும் சாப்பிடலாம், முதியோர்களையும் சாப்பிடக்கூடிய ஃபுட்டு நான்வெஜ்ல காடை ஒரு ஃபுட்டு டக்குன்னு எடுத்துக்கலாம். நிறைய வெரைட்டிஸ் இருக்கு நம்ம கிட்ட. காடை இருக்குது, வான்கோழி இருக்குது, கடக்நாத் இருக்கு, கின்னி கோழி இருக்கு. இந்த மாதிரி வந்து நான்வெஜ்ஜுக்கு வந்து எல்லாமே நம்ம வந்து பல்க் குவான்டிட்டியாகவும் கொடுப்போங்க. ஒரு 10 பீஸ் 20 பீஸ் வேணாலும் நம்மளை வந்து நேர்ல வந்து கண்டிப்பா கான்டாக்ட் பண்ண வாங்கலாம். ஆனா அந்த காடையில என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்பெல்லாம் கோல்டு காலம் வருதோ அப்போ வந்து காடை வந்து நல்லா இருக்கும் பிசினஸ்.
ம் கோல்டு கால் வரும்போது தான்
ஆமா, கோல்டு காலம் வரும்போது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து டக்குன்னு சமைக்கணும், ஒரு நான்வெஜ்ல ஒரு சமைக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காடை ரெண்டு நீங்க அப்படியே உரிச்சு லைவா இருக்கிறத எடுத்து வச்சிருந்தீங்க அப்படின்னா போட்டு நல்லா பெப்பர் போட்டு சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா நம்மளோட கோல்டுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா எதிர்ப்பு சக்தி அதிகமாக இந்த சளியெல்லாம் வந்து வரவே வராதுங்கண்ணா, வறட்சியாயிரும்.
சுத்தமா வறட்சி ஆயிடும்.
ஏன்னா அதுக்காக காடையை பொறுத்த அளவுக்கு நம்ம கோல்டு காலத்துல நல்லா இருக்கும் வந்து வரவே இருக்குது. அதே மாதிரி இப்போ ஒரு ஃபங்க்ஷன்ஸ் வைக்கிறாங்க, ஏன்னா எல்லா உணவுகளும் நான்வெஜ்ல ஒவ்வொரு உணவு ஒவ்வொரு மாநிலத்தை பொறுத்து. காடையை பொறுத்த அளவுக்கு இன்னைக்கு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில ஏரியாவெல்லாம் பாத்தீங்கன்னா காடை வந்து ஒரு ஒரு இலைக்கு அப்படியே ஒரு காடை கொடுக்குற மாதிரி ஃபங்க்ஷன்ஸுக்கு வந்து வச்சிருக்காங்க. அது நல்ல ஃபுட்டாகவும் இருக்கும், யாரு வேணாலும் சாப்பிடலாம்.
ம்
கொலஸ்ட்ரால் கிடையாது, பிபி இருக்கணும், சுகர் இருக்கிறவங்க இது ஆட்டுக்கறி சாப்பிடக்கூடாது, சிக்கன் சாப்பிடக்கூடாது. இப்போ ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் சாப்பிட்டோம்னா ஒருத்தருக்கு வந்து அரிப்பு வரும்னா சிக்கன் நான் சாப்பிட மாட்டேன்னுவாங்க. மட்டன் சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குதுன்னா சாப்பிட மாட்டாங்க அப்ப. ஆனா இந்த வெரைட்டிஸ் உணவுல வந்து சில உணவுகள் இருக்கு, இதுல வந்து கட்டுப்பாடே கிடையாதுங்கண்ணா. காடை வந்து நீங்க கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க சாப்பிடலாம், சுகர் இருக்கிறவங்க சாப்பிடலாம், பிபி இருக்கிறவங்க சாப்பிடலாம், சிறியவர்கள் இருந்து பெரியவர்களையும் சாப்பிடலாம் காடையை பொறுத்தளவுக்கு.
ம்
அப்புறம் இது என்னன்னா லாங் ஸ்டேஜ் வளர்றது கிடையாது காடை.
ம்
இப்போ ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா அது லாங் ஸ்டேஜா வளர்றதா அப்படின்னா ஏன் கேட்டிருப்பாங்க, சார் எல்லா பேர்ட்ஸ்லுமே நோய் எதிர்ப்பு சக்தி தான் அதிகமா இருக்குன்னு சொல்றீங்க, இதுல வந்து எந்த ஒரு மருந்துமே நீங்க போறதுன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி சில நண்பர்கள் வந்து கொஸ்டின் கேட்கறாங்க அந்த டவுட்.
பல பேருக்கு டவுட் வந்து நம்ம பழைய வீடியோல போட்டிருந்தாங்க.
ஆனா இது என்ன காரணத்துக்காக நான் மெடிசன் யூஸ் பண்றதுல அப்படின்னா, பிறந்த டே ஓல்டு சிக்ஸ்ல இருந்து 25 நாள் 30 நாளுக்குள்ள கடைக்கு வந்து சாப்புக்கு வந்து இது போயிருது. நீங்க சாப்பிடறதுக்கு தயார் பண்ணி நாங்க கொடுத்துட்றோம் 25 to 30 நாளுக்குள்ள.
ம்
அப்ப இதுக்கு இடையில வந்து இது மெடிசன் தேவையில்லை. குறுகிய காலமாக வளர்றதுனால அந்த காடையை பொறுத்தளவு காடையோட அதிகபட்சமாக வெயிட் எப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த 25 நாள் 30 நாள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 220 கிராம் சார், 30 நாளுக்கு 220 கிராம் அதிகபட்சமாக இந்த வெயிட் வரும். அதனால இதுக்கு இடையில ஃபன்னை மட்டும் குடிக்கிற போடுற சாப்பாடு, உள்ள இருக்கிற ஃபன்னை, பட் வாட்டர், இது மூணும் கண்டைன்மெண்ட் சரியா வச்சிருந்தா காடைக்கு எந்த ஒரு டிசீஸும் வராது. அதனால நீங்க எந்த மெடிசனுமே நீங்க யூஸ் பண்ணவே தேவையில்ல, அவசியம் இல்லை. அதனால இந்த ஷார்ட் பீரியட்ல வளர்ற பேர்ட்ஸ்னால இதுக்கு எந்த ஒரு மெடிசனும் நம்ம தேவையில்லை. முட்டை அதே போலதான் டே ஓல்டுல இருந்து 45 நாள்ல வந்து முட்டை வைக்க ஆரம்பிச்சிடும். சாப்பிட்ற முட்டையா இருந்தாலும் சரி, ஆச்சை முட்டையா இருந்தாலும் சரி, 45 நாள் வச்சிருக்கேன்.
ம்
சார் எவ்வளவு காலங்கள் சார் இது முட்டை வச்சுட்டு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்ல பேர்ட்ஸை வந்து பர்ஃபெக்டா நீங்க வந்து மெயின்டைன் பண்ணக்கூடிய ஆளுங்க, நாங்க எல்லாம் கத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு 6 month 5 month to 6 month வந்து பக்காவா லேகிங் வைக்கும்.
அதுவும் குறுகிய காலத்திலே கல் பண்ணிடுறோங்க.
அதாவது 45 நாள்ல இருந்து 60 நாளுக்குள்ள முட்டை வச்சு.
ஆமா, 45 to 60 நாள்ல முட்டை வந்துடும். முட்டை வந்ததுக்கு அப்புறம் ஒரு 5 மந்த் நீங்க வச்சிருக்கலாம். அதுக்கு மேல முட்டை குறைய ஆரம்பிச்சிடும், நம்ம காடை கல் பண்ணிடுவோங்க. ஸோ இந்த பேசிக் அடியில தான் இந்த காடை வந்து எந்த ஒரு மெடிசனுமே நம்ம யூஸ் பண்ணாம தயாராகக்கூடிய ஒரு அருமையான ஒரு நான்வெஜ் ஃபுட்டுன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி இப்ப சம்மர்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோல்டு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அடுத்து வந்து நிறைய நம்ம ஆடி முடிஞ்ச உடனே ஆடி அழைச்சிக்கிட்டு வரோம், ஆவணி ஓட்டிட்டு போகணும் நம்ம திருவிழா சொல்லுவாங்க. அதனால ஆடி முடிஞ்ச உடனே நம்மள எல்லா திருவிழாவும் அடைச்சிக்கிட்டு வரோம்.
உண்மைதான்.
தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு இதுக்கு மேல நிறைய வந்து தீபாவளி வருது, பொங்கல் வருது, திருவிழாக்கள் நிறைய வருது. அதனால காடை வந்து மேரேஜ் நிறைய ஃபங்க்ஷன்ஸுக்கும் சரி, கோயில் திருவிழாவில சரி, ஒரு விருந்து வைக்கிறாங்க அப்படின்னா காடை வந்து நல்லா விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஃபுட்டேஜே இது மாறிடுச்சு. இப்போ வரக்கூடிய ஒரு 5 மாசத்துக்கு வந்து காடையோட ஃபீல்டு நல்லா இருக்கும். அதனால பைபாக் பண்ற மக்களும் சரி, காடை வளர்த்து எக்ஸ் கொடுக்குறன்ற மக்களும் சரி, நம்ம பிஆர்பி போல்ற அணுகுங்க, கண்டிப்பா தர்றோம். அதே மாதிரி எங்களுக்கு ஒரு 200 கிலோமீட்டருக்குள்ள இருக்கிற மக்கள்கள் நீங்க ஒரு 4000ல இருந்து 5000 காடை நீங்க வளர்த்தக்கூடியீங்கன்னா நாங்க பைபாக் எடுத்துக்கிறோம். இல்ல தமிழ்நாட்டுல நீங்க வேற எங்க வளர்த்துறதுனாலும் அங்க வந்து எங்களோட பிஆர்பி சார்பாக வந்து அங்க நம்மளோட டீலர்ஸ் இருப்பாங்க, அவங்க கிட்ட கான்டாக்ட் பண்ணி தர்றாங்க. கட்டாயமாக நீங்க பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு விவசாயம் சார்ந்து பண்ற மாதிரி இது ஒரு தொழிலா இருக்கிறோம். இதுக்கு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் தேவையில்ல. நோய் வந்து இறந்தாலும் சார் அப்படின்றதும் கிடையாது. ஒரு லாங் டைம்ல நம்ம வந்து வளர்த்த கிடையாது, ஷார்ட் டைம்ல முடிச்சுக்க போறோம். அதனால இந்த காடை வந்து இவ்வளவு ஒரு அருமையான ஃபுட்டு இருக்குது. நம்ம சிக்ஸ் கொடுக்க போறோம், பெரிய கடை எடுத்துக்க போறோம், உங்ககிட்ட இருந்தாலும் நம்ம எடுத்துக்க போறோம். அதே மாதிரி கடையில ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல இப்ப நிறைய பேர் வந்து சென்னையில, கோயம்புத்தூர்ல, திருநெல்வேலி, மதுரையில இந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் கால் பண்ணி ஸ்டாஃப்ல வந்து கேள்வி கேட்கறாங்க, சார் எங்களுக்கு கொடுக்க முடியுமான்னு. கண்டிப்பா சார், ஒரு 1500 காடை டு 2000 காடை இருக்குது அப்படின்னா நாங்க கொடுப்போங்க. இல்லை எங்க லைன்ல வண்டி வருதுனாலும் நாங்க உங்களுக்கு கொடுக்க தயார். நீங்க டீலர்ஷிப் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் நாங்க கொடுக்க தயாரா இருக்கிறோங்க. நீங்க எல்லாமே எங்கிட்ட அதே மாதிரி காடை மட்டும் கிடையாது சார், நிறைய வெரைட்டிஸ் நாங்க வந்து மீட்டுக்காக வச்சிருக்கோம். காடை இருக்குது, வான்கோழி இருக்கு, கடக்கநாத் இருக்குது, டக்ஸ் இருக்குது, நம்ம சிறுவிடை பெருவிடை இது எல்லாமே இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 விதமான நான்வெஜ்கள் வந்து நம்ம பறவைகள் வந்து வச்சிருக்கோம், மீட்டுக்காக வச்சிருக்கோம். இது எல்லாமே நம்ம பைபாக்கும் லைவாவும் கொடுக்க போறோம், மீட்டாவும் கொடுக்க போறோம். எக்ஸ்போர்ட் நண்பர்களுக்கும் வாங்கி பண்ணலாம் தாராளமா. அதனால யாரு வந்து நம்ம ஷாப்கார் இருந்தாலும் சரி, ஃபார்ம்கார் இருந்தாலும் சரி, இல்ல கட்டிங் சென்டர் இருந்தாலும் சரி, இல்ல எக்ஸ்போர்ட் நண்பர் இருந்தாலும் சரி, கண்டிப்பா எங்களுக்கு நீங்க கால் பண்ணுங்க. எங்களால முடிஞ்ச சப்போர்ட் உங்களுக்கு நாங்க பண்ணி கொடுக்குறோம் நண்பர்களே. மீண்டும் வணக்கம்.
ஆனா இருங்க இருங்க போயிடாதீங்க. இப்ப அண்ணனை வந்து இன்னைக்கும் அதாவது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பிடிச்சதை நம்ம போட்டிருக்கோம். அதே மாதிரி ஒரு சில விஷயம் வந்து நான் பேசலாம்னு பாக்குறேன். இது போன்ற வீடியோக்கள் நீங்களும் வந்து உங்க தோட்டத்தை பத்தியோ இல்லை வந்து பாத்தீங்கன்னா எது வேணா இருக்கலாம், அக்ரி சம்மந்தப்பட்டதா இருக்கலாம், இல்லை அண்ணன் சொன்ன மாதிரி பொலிட்ரி ஃபார்ம்ஸா இருக்கலாம். அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நீங்க வந்து நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். நம்மளோட நம்பர் வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதே மாதிரி அண்ணனோட நம்பர் முழு வீடியோலுமே கீழே ரைட் சைடு கார்னர்ல வந்து எப்பவுமே நம்ம கொடுத்துருப்போம். அதனால நீங்க வந்து தொடர்ந்து கால் பண்ணுங்க. அண்ணன் கால் பண்ணி எடுக்கலையா தம்பி கால் பண்ணுங்க, நான் வந்து லிங்க் கொடுக்குறேன்.
அதே மாதிரி நண்பர்கள் வந்து இந்த பவுடர்ல நீங்க என்ன பேர்ட்ஸ் வளர்த்துருந்தாலும் உங்களுக்கு வந்து சார் நாங்க வளர்த்திட்டோம், நாங்க எங்களால் அதை சேல் பண்ண முடியல, எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. சார் நாங்க வளர்த்தலான் இருக்கோங்க, கான்டாக்ட் பண்ணுங்க.
இந்த நிறைய பேர் இந்த ராபிட் வளர்த்திருப்பாங்க நண்பர்கள். ராபிட் பல்கா வச்சிருக்கிற குவான்டிட்டி யாராவது இருந்தாங்க நண்பர் இருந்தாங்கன்னா எங்களோட நம்பருக்கு கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணுங்க. ராபிட் வந்து இப்போ எங்க கம்பெனிக்கு தேவைப்படுது, வளர்த்துறன்னு ஆர்வப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க என்ன டர்க்கி வச்சிருக்கோங்க, அதே மாதிரி டர்க்கி வந்து அடுத்த சீசன் டர்க்கி யாரு வச்சிருக்கிறீங்களோ அந்த நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. டர்க்கி வேணுன்றவங்க ஷாப்புக்கு வேணும் ஹோட்டலுக்கு வேணும் அப்படின்னாலும் நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லா எல்லா டிஸ்ட்ரிக்டும் வந்து சப்ளைஸ் கொடுத்துருங்க. அங்கங்க நம்மளோட டீமுகள் ஆபீஸ் போட்டு அங்கங்க டர்க்கி நம்ம பிசினஸ் கொடுக்க. அடுத்து தீபாவளி வந்துச்சு, தீபாவளிக்கு உண்டான டர்க்கி நம்ம பிஆர்பி பவுடர்ல வந்து தயாரா இருக்குது. நீங்க அத்தனை நண்பர்களும் கான்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நாங்க சப்போர்ட் பண்ணி தரோங்க. வணக்கம் நண்பரே.
கண்டிப்பா நம்ம வந்து அண்ணன் சொன்ன மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அண்ணனும் வந்து செய்வாரு. இதே மாதிரி வந்து அக்ரிகல்ச்சர், அதாவது வந்து பாத்தீங்கன்னா போல்ட்ரி ஃபார்ம் பத்தி தெரியாதவங்க வந்து நான் பிசினஸ் பண்ணணும்னு சொன்னாலும் அண்ணனை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அண்ணன் வந்து எனி டைம் வந்து பிஸியாக தான் இருப்பாரு. ஆனா நீங்க ஃபோன் பண்ணி பேசினா ஆரம்பிச்சா அவர் அந்த வேலையை விட்டு நம்ம வேலையை தான் பேசுவாரு. சரிங்களா? அதனால வந்து மீண்டும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அண்ணன் கிட்ட. நான் சொன்னது புரியலைங்களா உங்களுக்கு?
வணக்கம். வணக்கம்.
எவ்வளவு வேலையா இருந்தாலும் போன் அட்டன் பண்ணுவாருங்க. அட்டன் பண்ணி பேசிட்டு இது பண்ணுவாரு. சரி, ரொம்ப நன்றிண்ணா. நம்ம மீண்டும் ஒரு வீடியோல நம்ம சந்திக்கலாம்.
கண்டிப்பா.
ஓகேங்களா?
நன்றி நன்றி.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.